மிக நேர்மையான முறையிலே இந்த வழக்கை விசாரித்து இதற்கு பின்னணியில் உள்ள அனைவரையும், அதிகாரிகளாக இருந்தாலும் கூட அனைவரையும் கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த ஊரிலே விற்றவர் யார், இந்த ஊரிலே இதற்கு துணை இருந்தவர்கள் யார் என்கிற அளவிலே மட்டும் இல்லாமல் மெத்தனால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நச்சு பொருள், அந்த ஆல்கஹால் எங்கிருந்து கள்ளச்சந்தைக்கு வருகிறது, இதற்கு யார் பொறுப்பு, யார் யாரெல்லாம் இதிலே தொடர்பில் இருக்கிறார்கள் என்பது வரையில் புலன் விசாரணை நடத்தப்பெற வேண்டும். அதில் தொடர்புடைய அனைவரும், மெத்தனால் கள்ள வணிகத்தில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். டாஸ்மாக் கடையிலே அதிகமாக காசு கொடுத்து வாங்க முடியாமல் இந்த கள்ள வணிகத்திலே ஒரு பாக்கெட் அறுபது ரூபாய்க்கு கிடைக்கிறது என்று வாங்கி குடிக்கிறார்கள் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த பெண்கள் கூறுகின்றனர். அரசு சாராய கடைகளை நடத்துவதன் மூலம் கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியும் என்று நீண்ட காலமாக நியாயப்படுத்தப்பட்டு வருகிறது. அது ஏற்புடைய வாதம் இல்லை. கள்ளச்சாராய சந்தை என்பது தனி தனி உலகம். அரசு சாராயம் நடந்தாலும் கள்ளச்சாராயமும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது, புழங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. எளிய மக்களை குறிவைத்து அது நடத்தப்படுகிறது. மிக மிக எளிய மக்களை குறிவைத்து மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள், அன்றாட கூலிகள் ஆகியோரை குறிவைத்து இந்த கள்ளச்சாராய சந்தை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக படிப்படியாக வேணும் மதுக்கடைகளை மூட வேண்டும், முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழகம் அளித்த தேர்தல் வாக்குறுதியில் இதுவும் ஒன்று, முழு மதுவிலக்கு. எனவே முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதிலே திமுகவுக்கு, திமுக அரசுக்கு மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை என்று பெரிதும் நம்புகிறோம். அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் முன்வர வேண்டும். ஒரு புரட்சிகரமான முடிவாக அது இருக்கும். தமிழ்நாட்டில் அவரை மக்கள் தோளில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். அவர்களுக்கு இதைவிட வேறு மறுவாழ்வு இருக்க வாய்ப்பில்லை. எனவே ஒட்டுமொத்த தாய்க்குலமும் போற்றக்கூடிய ஒரு பெரும் தலைவராக உயர்வதற்கு காலமெல்லாம் அவருடைய பெயரை மக்கள் நன்றி உணர்வோடு உச்சரிப்பதற்கு இது அரும்பெரும் வாய்ப்பு. துணிந்து முதல்வர் முடிவெடுக்க வேண்டும். படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகிற இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் எனது தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.